உறவுகளை உயிர்கள் பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வரிக்குதிரை பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு ஆகும். இது ஒரு தாவர உண்ணி. இது குதிரை இனத்தைச் சேர்ந்தது. வரிக்குதிரை பாலூட்டிகளில் குதிரை, கழுதை போல ஒற்றைப்படை குளம்பிகள் வரிசையைச் சேர்ந்த ஒரு விலங்கினமாகும். இவை உடல் முழுவதும் கருப்பு வெள்ளையிலான வரிகளைக் கொண்டுள்ளன. இதனாலேயே இவை தமிழில் வரிக்குதிரைகள் எனப்படுகின்றன. வரிக்குதிரைகள் ஒரு சமூக விலங்காகும். எனவே இவை எப்போதும் மந்தைகளாக, கூட்டமாக வாழ்கின்றன. எந்த ஒரு குதிரையும் தனித்திருக்காது. நின்று கொண்டே தூங்கும் பண்பு கொண்டது இது. இரண்டு வரிக்குதிரைகள் ஒன்றின் மீது ஒன்று மீது தங்களின் கழுத்துப் பகுதியை வைத்துக் கொண்டு நின்று ஓய்வு எடுத்துக் கொள்ளக்கூடியன. நன்கு வளர்ந்த வரிக்குதிரைகள் ஒன்று முதல் இரண்டு மீட்டர் உயரமும் இரண்டு முதல் மூன்று மீட்டர் நீளமும் கொண்டவை. இருநூற்று ஐம்பது கிலோவில் இருந்து ஐநூறு கிலோ எடை வரை இருக்கும். இவற்றால் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். சாதாரணமாக ஒரு நாளில் இவை எண்பது கிலோமீட்டர் தொலைவு வரை நடக்க வல்லவை. காட்டில் உள்ள வரிக்குதிரைகள் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடியன. அவை விலங்குக் காட்சி சாலையில் நாற்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழும். வரிக்குதிரைகளின் வரிகள் தனித்தன்மை பெற்றவை. ஒவ்வொரு வரிக்குதிரையின் வரியும் இன்னொன்றினதைப் போல இருப்பதில்லை. மனிதர்களின் கைவிரல் இரேகைகளைப் போல ஒன்று போல் ஒன்று இல்லாத தனித்தன்மையான கருப்பு, வெள்ளை வரிக்கோடுகளைக் கொண்டவை. வரிகள் முன்புறம் நெடுக்குக் கோடுகளாகவும் பின்புறமும் கால்களிலும் கிடைக்கோடுகளாகவும் இருக்கின்றன. நன்றி.